வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரியானி. என்னுடைய சேனலின் நோக்கம் வெளிநாட்டில் இருக்கும் எங்கள் உறவுகளுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள கடைகள், கோவில்கள், ஹோல்சேல் கடைகள், நாட்டு மருந்து கடைகள், ஃபேஷன் ஜுவல்லரி கடைகள், சுற்றுலா தலங்கள் மற்றும் தனித்துவமான கடைகள் ஆகியவற்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடுகின்ற அத்தனை காணொளிகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். இன்றைய காணொளியில் நாங்கள் ஃபேஷன் ஜுவல்லரி, அதாவது கவரிங் நகைகள், எல்லா விதமான கவரிங் நகைகளையும் இங்கே பார்க்க போகின்றோம். இவர்களுக்கு மூன்று கிளைகள் இருக்கின்றன. ஒன்று வளசரவாக்கம், குன்றத்தூர் மெயின் ரோடு, போரூர், மூன்று கிளைகள் இருக்கின்றன. இவர்களுடன் இவர்களுடைய அனுமதியுடனே இந்த வீடியோ எடுக்கப்படுகின்றது. இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நகைகள் கேரண்டி இல்லாத நகைகள் என்று கூறுகின்றார்கள். அதாவது இந்த தோடுகள் மட்டும் கேரண்டி இல்லாத தோடுகள் ஐம்பது ரூபாயிலிருந்து கிடைக்கின்றது. மற்ற கடைகளுடன் ஒப்பிடும்போது எனக்கு பார்க்க இது கொஞ்சம் மலிவாக தான் தெரியுது. ஐம்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரை இருக்குது. வாங்கோ அந்த கடைக்கார சகோதரருடன் கதைக்கலாம். இந்த பெரிய தோடெல்லாம் எவ்வளவு? இந்த பெரிய தோடெல்லாம் எவ்வளவு?
ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது மேம்.
இது ஒன் ஃபிஃப்டி தானா?
ஃபிஃப்டி, ஆமாம், ஒன் ஃபிஃப்டி தான்.
பரவாயில்லையே.
ஸ்டார்டிங் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ஆ, இது ஃபுல்லாகவே ஒன் ஃபிஃப்டி தான்.
ஃபுல்லாகவே One eighty, one ninety அந்த மாதிரி கூட வரும்.
One eighty, one fifty.
மாடல்ஸ் தகுந்த மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆ, வெளியூரில் வெளிநாட்டில் வசிக்கின்ற எம் உறவுகளுக்கு பார்சல் மூலம் கூட இந்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கு பத்து பர்சன்ட் வரை அவர்கள் தள்ளுபடி செய்கின்றார்கள். உங்களுக்கு நான் வீடியோ கால் மூலமாகவே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த நகைகளை செலக்ட் பண்ணி உங்களுக்கு நம்பிக்கையான முறையிலும் நேர்மையான முறையிலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதில் இருக்கிற அதே விலை தான் உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் என் மூலமாக அதை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையாகவும் நேர்மைத்தன்மையுடனும் இந்த பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதில் இருக்க ஜிமிக்கி எல்லாம்
நைன்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது மேம்.
இது எவ்வளோ?
நைன்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது.
Ninety five. இந்த பெரிய சிமிக்கி
அந்த ஜிமிக்கி ஒன் டுவெண்ட்டி வரும்.
ஒன் டுவெண்ட்டி தானா? பரவாயில்லையே.
இது எவ்வளோ நாள் பாவிக்கும் தண்ணி? இல்லை, எவ்வளோ நாள் ஜூஸ் ஆகும்?
ரெகுலர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் டைம் இந்த மாதிரி வேர் பண்ணிக்கலாம் நீங்கள்.
தண்ணி படக்கூடாதா?
ஆமாம், தண்ணி படக்கூடாது.
இதில் இருக்கிறது
எயிட்டிலேருந்து இருக்கா?
இதெல்லாம் எயிட்டியா?
ஆ
மிக அழகான டிசைன்களில் உங்களுக்கு இந்த கம்மல்கள், அதாவது தோடுகள் கிடைக்கின்றன. இதுக்கு வந்து கேரண்டி இல்லை. கேரண்டி உள்ள நகைகளும் தனியாக இருக்கின்றது.
ஆமாக்கா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஒரு செட்டு.
ஆ செட்டு
இந்த லாஸ்ட்ல இருக்க அந்த சிமிக்கியோட இருக்கிறது
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
Two thousand five hundred. இது நியூ மாடலா?
ஆ நியூ மாடல் தான்.
அது எவ்வளோ?
தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வரும்.
Thousand nine fifty. இது கனடால் யூஸ் பண்ணலாமே.
ஆமாக்கா,
எல்லாமே நியூ மாடல் போல்.
எல்லாமே நியூ மாடல் தான். கேரளா மாடல்ஸும் இருக்குது.
இந்த செட் எவ்வளோ? இந்த இந்த செட்டு
த்ரீ எயிட் வரும். Three thousand eight hundred வரும்.
three eight அப்படியே ஃபுல்லாக செட்டு.
ஆ full set full antique
இது American diamond two thousand five hundred, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கின்றார்கள்.
அதெல்லாம் என்ன விலை?
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கா.
அப்படியே ஒரு செட்டு.
ஆ செட்டு.
எல்லாமே நியூ மாடல்.
ஆ எல்லாமே நியூ மாடல்.
ரிசப்ஷனுக்கு போடுற மாதிரி என்ன?
ஆமாக்கா, பேமெண்ட்ஸ் தான்.
அமெரிக்கன் டைமண்ட்ஸ்
வாரண்டியில் வந்துடும் எல்லாமே.
என்னண்டு warranty
வாரண்டி டைப்பு. Colour ஃபேடானும் one time free polish இருக்குது. ஃப்யூச்சரில் எல்லாமே வாரண்டி டைப்பில் வரும்.
என்னண்டு? ஆ
எப்போ கலர் ஃபேடாதோ ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது.
Free polish.
ஆமாம், ஃப்யூச்சரில் கோல்டானும் கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ சரி சரி. அது எத்தனை வருஷம் பண்ணாலும் பரவாயில்ல, Open warranty.
இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல். ஆமாம், ஓப்பன் வாரண்டி தான்.
கன நாள் யூஸ் பண்ணலாம் என்ன?
எனக்கா?
கன நிறைய நாள் யூஸ் பண்ணலாம்.
ஆ, யூஸ் பண்ணலாம் தாராளமாக. எல்லாமே வாஷபிள் டைப்பு தான்.
வாசபிளா?
ஆமாம்.
பரவாயில்லையே.
ஸ்டோன்ஸ் விழுந்தாலும் சர்வீஸ் ஃப்ரீ தான்.
ஸ்டோன்
விழுந்தாலும் நாங்கள் வச்சு கொடுத்துருவோம் திருப்பி.
ஆ என்ன டைப் இது?
எல்லாமே ரிங் டைப் வரும். ஜூபிங் மாடலில் வரும்.
ரிங் டைப்.
கலர் ஃபேட் ஆகாது, லைஃப் வரும்.
ஆ, கலர் பேடா அப்படியே இருக்குமா?
அப்படியே இருக்கும்.
தண்ணி பட்டாலும் பரவாயில்ல.
ஆ, தண்ணி படல.
எவ்வளோ இதெல்லாம் ரேட்?
ஒன் டுவெண்ட்டிலேருந்து இருக்குது.
திரும்பி பார்க்க கரெக்டாக தான் இருக்கும். வேறு வேறு என்ன பார்த்துக்கலாம்.
முக்கால்வாசி தான் இந்த சைடு வாரண்டியோட வரும்.
இது எல்லாத்தோடுமே ஒன் இயர் வேரண்டியா?
ஒன் இயர் வாரண்டி.
அசல் கோல்டு மாதிரியே இருக்கு என்ன?
ஆ, கோல்டு மாதிரி வரும். எஸ்டெல் பிராண்டடாக வரும்.
ஆ, பிராண்டட். என்ன விளங்க இல்லை. ஒன் இயரில் கலர் ஃபேடானா மாற்றி கொடுத்துருவீங்க.
ஃபேட் ஆனால் மாற்றி கொடுத்துருவோம்.
அதே தோடையா?
வேறு எதுவும் மாற்றிக்கலாம், எடுத்துக்கலாம் பார்த்து.
ஆ, அதை கொடுத்துட்டு காசு மாலை மாதிரி இருக்கிறது எவ்வளவு?
வரும் டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும்.
வேரண்டி ஏதாவது இருக்கா?
ஆமாம், ஓப்பன் வாரண்டி. எப்போ கலர் ஃபேடாதோ ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது எல்லாமே.
ஆ ஆ
இதெல்லாம் antique models, Colour fat ஆகாது.
warranty.
இது ஸ்டோன்ஸு, ரூபி ஸ்டோன்ஸில் வரும் எல்லாமே.
இது வெட்டிங்குக்கு போடுறதா?
புரியல, டைம் யூஸ் பண்ணிக்கலாம் அது எல்லாமே.
அது ரூபி மாடல் அந்த ஃபுல்லாகவே ரூபியா?
ஆமாம், எல்லாமே ரூபி மாடல்ஸ். ஆமாம், எப்போ கலர் ஃபேட் ஆகுதோ பாலிஷ் இருக்குது. அதுவும் எல்லாமே வாரண்டி தான், ஓப்பன்.
இதெல்லாம் சில்வர் மாதிரி.
ஆமாம், இது உங்கள் ஃப்யூச்சரில் கோல்டானும் கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம் அதை.
சில்வர்ன்ட்டு. ஓ, இது கோல்டில் வேணும்னா கோல்டில் கொடுத்துருவாங்களா?
ஆ, கோல்டு பண்ணி கொடுத்துருவோம்.
இது என்ன மாடல் இது?
இது எல்லாமே விக்டோரியா மாடல்ஸ், ஹெவியாக இருக்கும்.
இது அந்த முத்து வச்ச மாதிரி
ஆ பீட்ஸில் வரும் எல்லாமே. இதெல்லாம் சோக்கர் மாடல்ஸ். சோக்கர்
சோக்கர். இது சும்மா ஃபங்க்ஷனுக்கு போகலாம்.
இது எல்லாமே விக்டோரியா மாடல்ஸில் வரும்.
விக்டோரியாண்ட அந்த
டல் ஃபினிஷிங்கில் வரும். பார்க்க சூப்பராக இருக்கும் பார்க்க.
டல்
இது எல்லாமே ஆன்டிக் கீழே இருக்கிறதுனா.
அதுலேயே நிறைய இருக்கு. நான் அது நல்லா நெக்லஸ் அதெல்லாம் எவ்வளோ?
அது எல்லாமே நெக்லஸ். ஆமாம், ஏடி ஸ்டோன்ஸில் வரும். அது ஸ்டார்டிங் எயிட் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
அந்த தோ கம்மலும் சேர்த்து.
ஆ, கம்மலோட சேர்த்து மாடல் தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு.
இது இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது சோக்கர் மாடல்ஸ் ஆன்டிக்கில் வரும் எல்லாமே.
அது ஆன்டி காடா அது அப்படியே இருக்கு.
கலர் ஃபேட் ஆகாது. ஆமாம், அப்படியே தான் இருக்கும்.
அது எவ்வளோ?
அது தௌசண்ட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி வரும்.
பிறநாள் பாவிக்கலாம் என்ன?
ஆ
ஒன் ஃபிஃப்டியில் ஒரு செட்டா இல்லது?
ஆ ஆ செட்டாக வரும். ஃபோர் பேங்கிள்ஸ் இந்த மாதிரி வரும்.
இந்த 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 பேங்கிள்ஸ் எவ்வளோ?
One eighty.
One eighty. எத்தனை? ரெண்டு வளையலா?
ஆ, ரெண்டு வளையல் வரும். ஆ
ரெண்டு வளையல். மற்றது செட்டாக வரும் என்ன?
ஆமாம், செட்டாக வரும்.
எல்லாமே செட்டாக இருக்க one fifty,
Ah one fifty, one eighty models இந்த மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும்.
one eighty. இந்த வளையல்
அது எல்லாம் மெட்டல் வளையல்ஸ் டசன் ஃபிஃப்டி வரும்.
ஆ டசனே ஃபிஃப்டி தானா?
ஃபிஃப்டி. ஆமாம்,
மேலே இருக்கிறது
அது எல்லாமே one eighty, one fifty.
ஆ one eighty one. நல்லா இருக்குது, அசல் கோல்டு மாதிரி இருக்குது. எவ்வளோ இது?
இது ஸ்டார்டிங் எயிட் ஃபிஃப்டி.
ஆ இதா?
Eight fifty. ஆ,
இதை இதை விளாண்டு பாருங்க.
அது தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும்.
Thousand five hundred.
ஆமாம், தௌசண்ட் ஹண்ட்ரட் டூ பேங்கிள்ஸ்.
நார்மலானதுண்டா?
நார்மலாக உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வரும்.
ஆ இது கொஞ்சம்
அது எல்லாமே வாரண்டி டைப்பில் வரும்.
எல்லாமே வாரண்டியா?
எல்லாமே வாரண்டி.
இந்த பெரிய வளையல் இந்த இருக்குது
நைன் எயிட்டி வரும்.
Nine eight.
ம் அது எல்லாமே antique models.
அந்த கல் stone ஆ antique.
Colour fade ஆகாது.
இது வந்து ரூபின்னு சொல்கிறதா?
ஆமாம், ரூபி ஸ்டோன் ஐமோன்னு சொல்லுவாங்க.
ஆ ஐம்பொன்னா?
ஐமோன்.
அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆ, thousand five hundred.
இது நல்லா இருக்குது. இது எவ்வளோ?
Nine eighty.
Nine eight. இதுவும் கலர் ஃபேட் ஆகாதா?
Colour fade ஆகாது.
இது இந்த வளையல்
எல்லாமே இது எல்லாமே நான் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
Thousand hundred.
Hundred.
Bro, அந்த செயின் நெக்லஸ் காட்டுனீங்களா? கீழே இருக்குல்ல?
இது அசல் கோல்டு மாதிரியே இருக்குது.
ஆமாம், கோல்டு பேட்டர்ன் வரும்.
அது எவ்வளோ?
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
Thousand two hundred.
ஆ
அந்த ஸ்டோன், அந்த மஜந்தா கலர் ஸ்டோன், அது அமெரிக்கன் ஸ்டே. ஆமாம், அமெரிக்கன் டைமண்ட்.
ஆமாம், அமெரிக்கன் டைமண்ட்ஸ் எல்லாமே.
இது நல்லா இருக்குது.
ஸ்டோன் கலர் போகாது உங்களுக்கு, ஃபேட் ஆகாது.
ஓ இது இது நல்லா இருக்குது. இது எவ்வளோ?
இது four bangle thousand eight hundred வரும்.
Thousand eight hundred.
அது வந்து டென் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும்.
இது
டென் பர்சன்ட் பண்ணி கொடுத்துருவோம் எந்த பொருள் எடுத்தாலும்.
எது எடுத்தாலும் ten percent Discount.
ten percent discount.
இந்த எப்போ வந்தாலும் அப்படி தான்.
ஆ அப்படி தான்.
இந்த வளையலுக்கும் அந்த ஃபேடான அப்புறம் நீங்கள் இது பண்ணி கொடுப்பீங்க, பாலிஷ் பண்ணி கொடு.
ஆ பாலிஷ் பண்ணி கொடுப்போம். வாரண்டி தான் எல்லாமே.
வாரண்டி எல்லாமே வாரண்டி.
கலர் வாரண்டி தான் எல்லாமே, வாரண்டி டைப்பு தான்.
இங்கே விற்கிற எல்லாமே வாரண்டி உள்ள.
பேங்கிள் காட்டுறியா? அந்த செட்டு சொல்லிட்டு வரேன்.
இது என்ன வளையல்?
இது ஏடி ஏடியில் வரும்.
ஏடியா? இது
ம் அமெரிக்கன் டைமண்ட் சில்வரில் வரும் எல்லாமே.
ஆ எல்லாமே சில்.
இது கலர் ஃபேடானா ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ்.
ஆ
ஃபியூச்சரில் கோல்டானா கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ உங்களுக்கு கோல்டு வேணும்னா கோல்டுலேயே பாலிஷ்.
ஆ கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த ஸ்டோன் வச்ச வளையல் எவ்வளோ?
இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் இந்த மாதிரி.
ஆ
இது நைன் எயிட்டி வரும் இந்த ஃபோர் ஃபோர் பேங்கிள்ஸ்.
ஃபோர் நல்லா இருக்கு. இந்த வளையலுக்கு என்ன பேர்?
இது ஏடி சில்வர் தான்.
ஏடி சில்வர்.
ஆ சில்வர். எப்போ கலர் போ ஃபேட் ஆகுதோ ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது இல்லையா?
அது எத்தனை வருஷம் கொண்டு வந்தாலும் பரவாயில்ல,
ஆமாம், ஓப்பன் வாரண்டி தான்.
அதுக்குரிய பில்லு கொண்டு வரோம்.
பில்லு தேவையில்லை, நம்ம பொருளை பார்த்தாலும் தெரியும். கொண்டு வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ சரி சரி. கண்ணாடி வளையலா?
ஆ கண்ணாடி வளையல் ரெயின் ட்ராப்ஸ், ரெயின் ட்ராப்ஸ் பேர்.
என்னது? Rain drops.
New model இது.
ஆ நியூ மாடல் என்ன?
ம்
டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. எவ்வளோ அப்படி ஒரு செட்டு?
ஸ்டார்டிங் நைன்ட்டிலேருந்து இருக்குது, டூ டுவெண்ட்டி வரையும் இருக்குது.
நைன்ட்டி டூ டுவெண்ட்டி வரை.
முந்நூறுவா.
கலர் என்னன்றாலும் பரவாயில்ல, இந்த ரேட் ஒன்று தான்.
ஆ ஆமாம், மாடல் தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும்.
ம் கோல்டு வளையல் மாதிரி.
ஆமாம், gold pattern two bangles five fifty வரும்.
இதெல்லாம் எவ்வளோ? Five fifty. இது எவ்வளோ?
ஆமாம், சிக்ஸ் மந்த் கேரண்டி வந்துடும்.
என்ன மாதிரிங்க? ஆ
கலர் ஃபேடானா பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்சு மாற்றி கொடுத்துருவோம்.
ஓ பீஸை கொடுத்தா புது பீஸ் வாங்கலாமா?
ஆ புது பீஸ் வாங்கி கொடுத்துருவோம்.
உண்மையாவா?
ஆமாம்,
பரவாயில்லையே.
ஒன் டைம் ஃப்ரீ எக்ஸ்சேஞ்ச் தான், மாற்றி கொடுத்துருவோம்.
அதே மாதிரியே கொடுத்துருவீங்களா?
ஆமாம், எது வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள் பார்த்ததில்.
ஆ
இதுவும் பாக்ஸும் அதே மாதிரி தான், பாக்ஸ் ஐட்டம். இது கோல்டு பேட்டர்ன்.
இது வந்து ஆ கோல்டு பெட்டை.
இது பாக்ஸில் உள்ளது கவரிங் பேட்டர்ன்.
ஆமாம், இது அசல் கோல்டு மாதிரியே இருக்குண்ணே.
ஆமாம், கோல்டு மாதிரி இருக்கும். மலபார் கோல்டு பேட்டர்ன் இது.
மலபார் கோல்டா?
மலபார் கோல்டு.
ஆ இது
இது எல்லாமே கவரிங் பேட்டர்ன்ஸில் வரும். அதுக்கும் அதுக்கும் இதுக்கும் கலர் பார்த்தாலும் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து
ஆமாம், இது பாக்ஸ் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தான்.
பாக்ஸே த்ரீ ஹண்ட்ரடா?
த்ரீ ஹண்ட்ரட் தான். அதே மாதிரி வாரண்டியோடு வந்துடும் உங்களுக்கு.
ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு என்ன?
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அது அசல் கோல்டு மாதிரி.
ஆமாம், கோல்டு பேட்டர்னில்
எவ்வளோ நாளைக்கு அது ஜூஸ் ஆகும்? தண்ணி படலாமா?
சிக்ஸ் மந்த் கேரண்டி.
ஆ தண்ணி படலாமா?
சுடு தண்ணி மட்டும் படாமல் யூஸ் பண்ணிக்கணும். சுடு தண்ணி பெர்ஃப்யூம் பண்ணலாம்.
ஆனால் தண்ணி படலாம்.
செட்டு.
இதெல்லாம் கல்யாண செட்.
ஆமாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதுலேருந்து ஸ்டார்டிங்.
ம் ஆமாம்,
இது நல்லா இருக்குது. இது எவ்வளோ?
இது எல்லாமே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
Thousand two hundred.
ஆ two hundred.
இது என்ன மாதிரி எத்தனை வருஷம் பாவிக்கும்?
ரெகுலராக இது ஃபங்க்ஷன் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது எல்லாமே ஆன்டிக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே.
ஆமாம், கலர் கொஞ்சம் இதாக இருக்குன்னு.
செல்ஃபி மட்டும். ஆமாம், டல் ஃபினிஷிங்கில் வர்றது எல்லாமே கல்யாண செட்டு மாதிரி வரும்.
ஆ எல்லாமே டால்ஃபின்ஸ்.
இதெல்லாம் பிரைடலா?
ப்ரைடல் செட்டு. ஆமாம் ஆமாம், இது எல்லாமே ஒட்டியானத்தோடு வந்துடும்.
நியூ மாடலா? ஒட்டியானம் இருக்கா?
ஆமாம், ஒட்டியானம், நெத்திச்சுடி, கம்மல் எல்லாமே.
இது எவ்வளவு?
இது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது five hundred.
Two thousand five hundred.
ஆமாம்,
பரவாயில்லையே. இது இப்போ என்ன மாதிரி கலர் ஃபேடானா?
இது கலர் ஃபேட் ஆகாது, வர வரையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாமா.
எத்தனை வருஷமானாலும் அப்படியே இருக்கு. இது லக்ஷ்மி மாடலா?
ஆமாம், லக்ஷ்மி மாடல்.
இதுவும் அதே மாடல்.
ஆமாம், அதே தான்.
கேரண்டி வேணுமா?
இது எல்லாமே நியூவா?
ஆமாம், எல்லாமே நியூ பேட்டர்ன்ஸ் தான்.
கேரண்டி வந்து
எந்த மாடல் தான் இருந்தாலும்
கேரண்டியே வேணுமா உங்களுக்கு? அந்த ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு கேரண்டி
இதுக்கு இந்த சிமிக்கி வராதா?
இது எல்லாம் ஜிமிக்கி எல்லாமே வந்துடும்.
கலர் கொஷின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ, இதுக்கு வந்துடும். அதுக்கு அந்த செட்டு
அதுக்கும் இருக்குது, ஜிமிக்கி இருக்குது, நெத்திச்சுடியும் இருக்குது.
எல்லாத்துக்குமே இருக்குது.
ஆமாம், அது பின்னாடி இருக்கும்.
அவங்க எத்தனை மாற்றிக்கலாம். ஹாட் வாட்டர் மட்டும் பண்ணணும்.
ஆ ம்
வேறு அதுக்கு லைஃப்
நீங்கள் இதுவும் பாருங்கள்.
ஆ, இது நல்லா இருக்கு இந்த மாடல்.
எல்லாமே இது ப்ரைஸே உங்களுக்கு
இப்போ நியூ மாடலா?
இது பின்னாடியும் உங்களுக்கு இது ஒட்டியானம்,
ஃபேப்ரிக்
ஆ,
கம்மல், நெத்திச்சுடி வந்துடும்.
எடுத்தீங்கன்னா ரெகுலராக
மூணுமே வந்துடும் உங்களுக்கு செட்டோட வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
இது எல்லாமே ஆஃப் சைடுன்னு சொல்லுவாங்க.
ஒட்டியானம், கம்மல்.
ஆமாம், இது வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும் இது.
இது எவ்வளோ? டூ தௌசண்ட் ஹண்ட்ரட்டா?
ஆமாம்,
பரவாயில்லையே.
ஆனால் அப்புறம் அந்த நமக்கு ஐநூற்றம்பது ரூபா அது கேரண்டியோட
இந்த ஜிமிக்கி எல்லாம் எவ்வளோ?
ஒரு பேரு. எது புரியல.
இது ஒரு பீஸான்னு நூற்றி இருநூற்றி
இங்கே இரநூத்தி பதினாலு சைஸ் அது two point eight two point six two அப்படி இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொருத்தங்க சைஸ் அது. நான் அவர்கிட்ட தான் கேட்கணும் எங்கே வாங்கினாருன்னு.
எனக்கு இப்போ சொல்லுங்க.
ஆர்டர் கொடுத்து இங்கே வந்து
அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, ஒன்று வச்சிருக்காரான்னு.
இந்த ஜிமிக்கி எல்லாம் எவ்வளோ?
வச்சுக்கல அவர் என்றைக்கு தான். ஆ
ப்ளீஸ் ஆஸ்க்.
இந்த ஜிமிக்கி எல்லாம்
இந்த ஜிமிக்கி வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு.
அங்கே அன்னைக்கு ஒன்று இருந்தது, அதனால கேளுங்க.
இந்த மாதிரி கெம்ப் கெம்ப்பு ஸ்டோன் சொல்லுவாங்க உங்களுக்கு.
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அது இது வந்து இப்போ விக்டோரியா பேட்டர்ன் சொல்கிறது, இப்போ நியூ மாடலு.
ஆ, விக்டோரியா.
இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் வரும் உங்களுக்கு.
ஆ, இது எவ்வளோ நாள் பாவி?
இதில் நெக்லஸ் வேணாலும் நெக்லஸ் இருக்குது. வித் ஒன் இயர் வாரண்டியோடு வரும் உங்களுக்கு.
இதே மாதிரி செட் எல்லாமே வேரண்டி தான் என்ன?
இது எல்லாமே ஒன் இயர் வாரண்டி வரும். வாரண்டி இல்லாத ஐட்டம் எல்லாமே அங்கே வச்சுருப்போம். எல்லாமே முன்னாடி வச்சுருப்போம்.
ஆ, முன்னாடி வச்சுருக்கிறதெல்லாம் வேரண்டி.
அது எல்லாமே ஃபேன்சியாக வரும். இங்கே இருக்க எல்லாமே கொஞ்சம் கேரண்டி ஐட்டமாக இருக்கும்.
ஆ, கேரண்டியா?
கொஞ்சம் அதை கேளுங்களேன்.
டாலர் செயின் சொல்லுவாங்க,
வளையல் பாக்ஸ்
ஐம்பொன் Dollar chain.
மகாலட்சுமி டாலர். ஆ ஆமாம், இந்த இது வந்து என்னென்னா
ஐம்பொன்னில் செய்கிறதா இது?
பில்லு மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க.
இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாது நீங்கள் போடும்போது எப்படியுமே
பில்லு இருந்தால்
ஆ ஆ, சில பேருக்கு அந்த போட்டால் ஒத்துக்கொள்ளாது, கறக்கும்.
கழுத்தில் உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. பொறுத்தா ஒத்துக்கு தான் சொல்கிறாங்கல்ல.
ஓ, அது இல்லாமல் இருக்குமா இது?
ஆமாம்,
உண்மையிலே ஐம்பொன்னில் செய்கிறது.
ஆ ஐமோனில் செய்கிறது உங்களுக்கு. இதுலேயே வேறு கலெக்ஷன் நிறைய வச்சுருக்குறோம்.
ஆ
ஆ,
அப்புறம் கவரிங் கொலுசு வேணுனாலும் கொலுசு இருக்குது.
அதான்க்கா சிவப்பு கலர் பாக்ஸு சின்னது ஓரத்தில் இருக்கு பாருங்க.
இது எவ்வளோ ஐம்பொன்னு?
இது எவ்வளோ வந்து ஐம்பொன்?
லைவ் போடுங்க.
ஆ
இந்த நேற்று அல்டா ஒன்று வாங்கி கொடுத்தல.
இது எவ்வளோ? தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடா?
ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
நான் நீ வந்து பார்க்குறேன் இந்த நேற்று அசார் வந்து அப்படியே வந்து பார்த்து சொல்லிட்டான்,
மாடல் தகுந்த மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். இது எப்போ கலர்,
போட்டால் ஒரு பத்து பவுனுன்னு சொல்லுவாங்களே என்ன?
தெரியல இந்த கடையில் என்ன எனக்கு இல்லை, அது இருக்குன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா
ஆமாம், எப்போ கலர் ஃபேடாலும் ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது.
ஆ, எல்லாமே
ஸ்டோன்ஸ்
வந்து வாங்கிட்டு போயிட்டாரு.
ஃப்ரீ பண்ணு.
விழுந்தாலும் சர்வீஸ் ஃப்ரீ தான்.
ஸ்டோன் விழுந்தாலும் போட்டு தந்துடுவீங்க.
எது
ஆ சர்வீஸ்
இது எல்லாமே கோல்டு. ஆ, கோல்டு கொலுசுன்றாங்க. எவ்வளோ விலை? என்ன விலை?
இது டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
Two fifty. இது என்ன மாதிரி எத்தனை நாளை பா எவ்வளோ நாள் பா
மாடல் தகுந்த மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். இது ஓப்பன் வாரண்டி தான்.
சொல்றா
கலர் ஃபேடானா ஒன் டைம் ஃப்ரீ
ஓப்பன் வாரண்டி.
என்ன
பாலிஷ் இருக்குது இதுக்கு.
ஆ, ஒன்று எடுத்து பார்ப்போமா?
சொல்லு, இப்போ என்ன சொல்ல வந்தியே?
சும்மா ஒன்று மட்டும்.
அப்போ இது தண்ணி படலாமா?
ஆ, தண்ணி படலாம். சுடு தண்ணி மட்டும் படாமல் யூஸ் பண்ணிக்கணும்.
ஓ, நல்லா இருக்கு.
ஆ ஐம்பது வாங்க கொடுத்தேன்.
எல்லாமே இது கொலுசு தானே?
ஆமாம்.
எந்த கல் இந்த கல்? ஆமாம் இருக்கா.
பிரைடலா?
ஆமாம், இது எல்லாமே ப்ரைடல், கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்கு எடுப்பாங்க.
ஓ,
இது எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது starting. Two days.
இந்த Set thousand five hundred தானா?
ஆ, ரெண்டல்.
ஓ, ரெண்டலா? இது எல்லாமே ரெண்டலா?
ஆ, எல்லாமே. ஆமாம், எல்லாமே ரெண்டல். ப்ரைடலுக்கு எடுப்பாங்க எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு.
ஆ, அப்போ இது விற்கிறதுக்கு இல்லை?
விற்கிறதுக்கும் இருக்குது. ஆமாம், விற்கிறதுக்குன்னா செவன் தௌசண்ட் கிட்ட வரும்.
விற்கிறதுக்கும் இருக்கா? இது விற்கிறது ஆ, ரூபி ரூபி விலை கூட.
ஆமாம் ஆமாம், அதே தான்.
இதெல்லாம் ரெண்டலுக்கு எடுக்கிறவங்களா?
ஆமாம், முகூர்த்தத்துக்கு எடுப்பாங்க எல்லாருமே.
ஆ, எல்லாமே வந்துடும் என்ன?
ஆமாம், எல்லாமே ஒட்டியானம், கம்மல், நெத்திச்சுடி எல்லாமே வந்துடும்.
ஓ,
செட்டோட அப்படியே வந்துடும்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரெண்டல் ரேட் கம்மி.
ஆமாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. உங்கள் ஃபுல் செட்டு எடுத்தீங்கன்னா.
ஒன்று ரெண்டு குறைச்சி எடுத்தோம்னா சோக்கரும் இது
ஆமாம், இது எல்லாமே சோக்கர். இது எல்லாமே சோக்கர் எல்லாமே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு அப்படி.
ரெண்டல்.
ஆமாம், ரெண்டல். ஃபுல் செட்டு மாதிரி எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் கிட்ட வரும். ஸ்டோன்ஸ் எல்லாமே.
என்ன வாடகைக்கு?
வாடகைக்கு.
இது சொந்தமாக வாங்குறேன்டா?
சொந்தமாக வாங்கினா உங்களுக்கு எயிட் தௌசண்ட் கிட்ட இருக்குது. எயிட் தௌசண்ட் நைன் வரும்.
ஆ, இது எல்லாமே வாரண்டி. இது வந்து ஓப்பன் வாரண்டியாக தான்.
ஆமாம் ஆமாம், ஓப்பன் வாரண்டி. எப்போ கலர் ஃபேடாதோ ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது.
அப்புறம் அங்கே கொண்டு போனாலும் நாங்கள் திரும்பி வந்து உங்கள்கிட்ட மாற்றி
ஆ, பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்களே வாஷ் பண்ணிக்கலாம். வாஷபிள் டைப்பு தான் அது எல்லாமே.
தண்ணி படலாம்.
ஆ, தண்ணி போடலாம்.
சுடு தண்ணி மட்டும் படக்கூடாது.
ஆமாம், அது மட்டும் போடக்கூடாது. அதுவும் பெர்ஃப்யூம் போடக்கூடாது.
பெர்ஃப்யூம் படக்கூடாது என்ன, அப்படி கருத்து போயிடும்.
ஆ ஆமாம், இது எல்லாமே சில்வரில் வரும்.
ஆ
இது கோல்டு பேட்டர்னில் வரும். ப்ரைடலு ஃபுல் செட்டாக வரும் அப்படியே.
ஆ இது நீங்கள் கோல்டாக மாற்றுறேன்டா மாற்றி கொடுப்பீங்களா?
ஆ, மாற்றி கொடுத்துருவோம். அது எல்லாமே ஃப்ரீ தான். சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான்.
இதுலேயே கோல்டாக மாற்றிடுவீங்க?
ஆமாம், சில்வரை கோல்டாக மாற்றி கொடுத்துருவோம்.
ஆ,
அப்படி கோல்டு உங்களுக்கு கலர் போச்சுன்னா அதுக்கும் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம் நாங்களே.
பாலிஷ் பண்ண
ஆன்டிக் வந்து ரீபாலிஷ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆன்டிக் இல்லாத மற்ற எல்லாமே ரீபாலிஷ் பண்ணலாம்.
ஆமாம், ரீபாலிஷ் பண்ணிக்கலாம்.
அந்த அமெரிக்கன் டைப் அதெல்லாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ, எல்லாமே பண்ணிக்கலாம். அது மட்டும் பண்ண முடியாது உங்களுக்கு.
சரி, இதெல்லாம் விக்டோரியா மாடல்.
இது எல்லாமே Victoria models.
ஒவ்வொரு நகைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கோ?
ஆமாம், மாடல்ஸ் பேர் வரும்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது டிஃப்ரெண்ட்டு?
பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. ஸ்டோன்ஸ்னால் உங்களுக்கு இது நார்மல் கோல்டு பேட்டர்னில் வரும்.
ஆ
இந்த மாதிரி டல் ஃபினிஷிங்கில் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆன்டிக்லேயும் இருக்குது, விக்டோரியாலாம் இருக்குது.
ஆ
விக்டோரியாவில் ஸ்டோன்ஸில் வரும், ஆன்டிக்கில் ஸ்டோன்ஸ் வராது.
வராது.
ஆமாம்.
இது ஜென்ஸ் போடுறதா லேடிஸா?
ஆ, ஜென்ஸுக்கும் இருக்குது, லேடிஸுக்கும் இருக்குக்கா. இந்த இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆ ஜென்ஸு போடுற மாதிரி இருக்கும்.
ஆ, எல்லாமே கலந்துருக்கு.
இது லேடிஸ் ஐட்டம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த் கேரண்டி கொடுத்துருவோம்.
ஓ, ஆ,
கலர் ஃபேடுனா ஆறு மாதத்துல எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறலாம்.
ஆறு மாதத்தில் கலர் கலர் ஃபேடானா இதே பீஸை திருப்பி இன்னும் வேறு ரெண்டு தந்துடுவீங்களா இல்லாட்டி?
எக்ஸ்சேஞ்ச் வேறு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். ஃபேடானா மாற்றி வேறு பீஸ் கொடுத்துருவோம். ரிட்டன் ஆ பில்லோட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் வேறு பீஸ் மாற்றி தருவோம்.
ஆ, அதை கொண்டு வந்து நாங்கள் கொடுக்கணும். ஆ, சரி சரி.
அது எத்தனை வருஷம்? ஒரு ரெண்டு வருஷம் ஆனாலும் அப்படி ரெண்டு வருஷம் கழித்து நாங்கள் வந்து மாற்றினா பாலிஷ் பண்ண ஆறு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே கொண்டு வந்தால் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கு பிறகு கொண்டு வந்தீங்கன்னா பாலிஷ்.
பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ பாலிஷ் தான். பாலிஷ் பாலிஷ் பண்ணி ஃப்ரீ பாலிஷ் தான்.
ஆ சரி சரி சரியா. இதெல்லாம் ஆ இதெல்லாம் ஷார்ட்ஸ்
ஆமாம், ஷார்ட் செயின் இது.
சின்னது.
ஆமாம், இது ஸ்டார்டிங் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
இதுவும் அதே மாதிரி ஆறு மாதத்துக்குள்ளே கொண்டு வந்தால்
ஆமாம் ஆமாம், கேரண்டி சிக்ஸ் மந்த் கேரண்டியோடு வந்துடும்.
ஆ
சிக்ஸ் மந்த்துக்குள்ளே கலர் ஃபேடானால் மாற்றி கொடுத்துடணும். பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது.
பீஸ் ஆறு மாதத்துக்கு பிறகு கொண்டு வந்தால் தான் நீங்கள் பாலிஷ் மட்டும்.
பாலிஷ் பண்ணி கொடுப்போம்.
அதுக்குள்ளே கொண்டு வந்தால் பீஸுக்கு வேறு பீஸ் கொடுத்துருவீங்க.
அது மா மாற்றி கொடுத்துருவோம்.
பரவாயில்லையே. என்ன பேர்?
இது எல்லாமே முத்துல முத்துமணியில் வரும். அது கிறிஸ்டல் மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ இந்த வயசானவங்க போடுறது என்ன?
ஆமாம், இது ஸ்டார்டிங் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
இல்லை ஃபோர் ஹண்ட்ரட். இது எப்படி?
இது அப்படி தான் கலர் ஃபேடானால் பாலிஷ் இருக்குது, பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
பாலிஷ்
இது எல்லாமே வாரண்டி தான்.
எல்லாமே வாரண்டி.
ஆமாம்,
இது வயசானவங்க போடுறதா இல்லை இளம யார் வேணால் போட்டுக்கலாம்?
இது யார் வேணால் போட்டுக்கலாம். இது டூ லேயரும் இருக்குது. அதுலேயே டூ லேயர் மாதிரி வரும்.
ஓ டபுளா?
ஆமாம், டபுள் லேயரில் வரும். இது ஸ்டா இது எயிட் ஃபிஃப்டி வரும் இது.
ஆமாம். இது கிறிஸ்டல் என்ன?
ஆமாம்
இது எயிட் ஃபிஃப்டியா?
ஆமாம், எயிட் ஃபிஃப்டி ரெட்டப்பட்டா எயிட் ஃபிஃப்டி, சிங்கிள்னால் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
ஆ இதெல்லாம் நெக்லஸ் டைப் தானே?
ஆமாக்கா, சிம்பிளாக வரும் இது எல்லாமே.
சிம்பிளானது சும்மா பிளைன்ஸ்
அது எல்லாமே நார்மலாக ஃபேன்சி டைப்பில்.
பிளைன் சாரி அல்ல சுடிதார் அதுகளுக்கு போடலாமே.
ஆ பிளைன் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சில்ட்ரன் அந்த மாதிரி போட்டுக்குவாங்க.
ஆ சின்ன பிள்ளைகளுக்கா?
சின்ன பிள்ளைங்க போட்டுக்குவாங்க.
ஆ, இது எல்லாமே சின்ன பிள்ளைகளுக்கா?
ஆமாம், சின்ன பிள்ளைங்க போட்டுக்குவாங்க, பெரிய ஆளும் போட்டுக்குவாங்க அந்த மாதிரி.
இல்லை சும்மா சிம்பிளாக போடுறது.
ஆ சும்மா ஃபங்க்ஷன் போட்டுருவாங்க.
இது எப்படி? இது கருத்துருமா? அது கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும். இது எல்லாமே கியூசி தான், பிராண்டட் தான் இது எல்லாமே.
ஓ கருக்கு கறக்குமா?
உங்களுக்கு கருக்கும் தான், ஆனால் சி உடனே கருக்காது. யூஸ் பண்ணலாம், வர வரை யூஸ் பண்ணலாம் நீங்கள் எல்லாமே
கொஞ்ச நாள்
ரெகுலர் யூஸ் தான்.
வேரண்டி இல்லை, சும்மா நார்மலானது.
ஆமாம், இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்.
ஆ இது நாங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து எவ்வளோ நாளுண்டாலும் யூஸ் பண்ணலாம். ஓ இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும் என்ன?
ஆமாம், சின்ன பிள்ளைங்க போடுவாங்க.
இது பெரியவங்க போடலாம்.
ஆ அது எல்லாமே மேலே உள்ளது சோக்கர் டைப்பு.
சோக்கு அதே சின்ன பிள்ளைகள் போடுறதானே?
ஆமாம், சின்ன பிள்ளைய போடுறது.
ஓ இது வந்து
இது எல்லாமே பூவில் வரும். ப்ரைடலுக்கு வாங்குவாங்க பூ.
ஆ,
இது எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறது இது எல்லாமே. அது இம்போர்ட்டட் தான்.
நீங்களே மேனுஃபேக்சரா?
ஆமாம், இம்போர்ட்டட் தான்.
ஆ நீங்களே பண்ணுறதா?
ஆமாம், நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் அது.
ஆ என்ன கலர் கேட்டாலும் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் என்ன விலை?
இது எல்லாமே டூ டுவெண்ட்டி, ஒன் எயிட்டி இந்த மாதிரி வரும்.
ஆ இந்த மாடலெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாமே பிரைடலுக்கா?
ஆமாம், ப்ரைடல் வாங்குவாங்க.
ஒரு ஒரு கலர், அது ஒரே பேட்டர்ன்.
ஃபங்க்ஷன் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. ஃபங்க்ஷன் வாங்குவாங்க ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு.
ஆ ஆ பேட்டர்ன்.
ஸ்கூல் ஸ்கூல் ப்ரோக்ராம்னு வாங்கிட்டு போவாங்க இந்த மாதிரி.
ஆ, ஆனால் அது கொண்டைக்கு வைக்கிறது தானே?
ஆ, கொண்டைக்கு வைக்கிறது எல்லாமே. இது எல்லாமே நியூ மாடல்ஸ் தான். அது ஜடையில் வைக்கிற மாதிரி வரும் மாடலு.
ஆ ஆ ஆ ஒரு சைடு மட்டும் வைக்கிற மாதிரி.
ஆ, கீழே பீட்ஸ் மாதிரி தொங்கும் இது மாடலாக. கம்பெனி ஐட்டம் தான் அது. இது எல்லாமே லாக்மே லாக்மே ப்ராடக்ட் வரும் எல்லாமே.
ஆ, லாக்மே கம்பெனியோட
ஆமாம், கம்பெனி ப்ராடக்ட்.
எல்லாமே இந்த மேக்கப்புக்கு தேவையா?
மேக்கப்ஸ் அது மாதிரி வரும். ஃபவுண்டேஷனில் அது லிப்ஸ்டிக்கு.
ஆ, ஃபுல்லாகவே எல்லாமே லாக்மே என்ன?
ஆமாம், லாக்மே தான் எல்லாமே, பிராண்டட் தான் அது.
வேறு பிராண்ட் உங்கள்கிட்ட இல்லை?
வேறு பிராண்ட் இல்லை.
லாக்மே மட்டும்.
எலைட்டுன்னு இருக்குது.
என்ன எலைட் இருக்கா?
எலைட்டு லாக்மே இருக்குது. ஆ, எலைட் இருக்குது.
ஆ, சரி சரி. இதெல்லாம் என்ன விலை வரும்?
இது ஃபார்ட்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி வரும்.
ஃபார்ட்டி ஃபிஃப்டி தான் இருக்காதுண்ணே.
இது எல்லாமே வாரண்டியில் வந்துடும்.
இது எல்லாமே வாரண்டி.
ஆமாம், எல்லாமே வாரண்டி.
அசல் பவுன் மாதிரியே இருக்குண்ணே.
ஆமாம், இதெல்லாம் ஸ்டட்டு மாதிரி வரும். இது எல்லாமே ஜிமிக் டைப்பில் வரும்.
பின்னால் இதுக்கு சுரை இருக்குமோ?
ஆ, இருக்குங்க.
அந்த இது மாதிரி இல்லாமல் சுரை
ஆ, பின்னாடி இருக்கும். இது எல்லாமே ஐமோனில் வரும், ஸ்டோன் வச்சது.
கீழே இருக்கிறது.
ஆமாம், இது எல்லாமே ஸ்டோன் வச்சது எல்லாமே ஐமோன் தான். இது கலர் ஃபேடான பாலிஷ் இருக்கும்.
ஆ
ஒன் டைம் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது.
ஆ ஆ ஆ
இது எல்லாமே ஜிமிக் டைப்பு தான். உங்களுக்கு ஏடி ஸ்டோன் சில்வர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயே கம்மல் இருக்குது தனியாகவே.
கீழே இருக்கிற ரூபி. ஓ ஓ
தனியாகனா தனியாக எடுத்துக்கலாம். அதில் ஆன்டிக்னா ஆன்டிக் ஃபினிஷிங்லேயே இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம்.
ஆ, எது வேணுமோ அதை எடுத்து.
ஆ, எடுத்துக்கலாம் நீங்கள். இது எல்லாமே வெட்டிங் செட்டு தான். ஃபங்க்ஷன் இந்த மாதிரி யூஸ் பண்ண எடுத்துக்குவாங்க அவங்க வந்து.
எல்லாமே வெட்டிங். இதெல்லாம் என்ன விலை?
ஆமாம், இது எல்லாமே உங்களுக்கு ப்ரைடல்னால் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
இது ரெண்ட்டுக்கு.
உங்கள் சே ஆமாம், ரெண்டலுக்கு.
ரெண்ட்டு.
பையிங் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் கிட்ட வரும்.
ஆ, அது எவ்வளோ நாளைக்கு இது பாவிக்கும்? அப்படியே இருக்குமா? கலர்
அப்படியே இருக்கும். ஆ, மாற்றிக்கிட்டே இருப்போம் நாங்கள்.
மாற்றிட்டே இருப்பீங்க என்ன?
ப்ரைடல் கலெக்ஷன் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இரநூறு செட்டு கிட்டே இருக்குது வாடகைக்கு.
ஆ, வாடகைக்கு.
அதுவும் சேல்ஸுங்க, நம்ம சேல்ஸுக்கும் எடுத்துக்கலாம்.
இப்போ ஒவ்வொரு டிசைனுக்கும் அந்த பிரைடல் செட்டு வாடகை வேறு வருமா?
வாடகைன்னு ஒரே ரேட்டு தான். இந்த மாதிரி ஃபுல் செட்டு எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
எது எடுத்தாலும் அதே தான்.
ஆமாம், வெளியில் இருக்கிறது எல்லாமே thousand five hundred, thousand eight hundred, two thousand கிட்ட வரும்.
ஆ, இது ஆ, இது எல்லாமே கொஞ்சம் ஹெவியானது என்ன?
இது எல்லாமே டூ ஃபைவ் வரும். ஆமாம், ஹெவி எல்லாமே.
New model.
இது எல்லாமே மேலே உள்ளது எல்லாமே.
ஓ, மேலே இருக்க நல்லா இருக்குண்ணே. இந்த மஜந்தா கல் வச்ச மாதிரியா?
ஆ, இது கிறிஸ்டல் பீட்ஸில் மாதிரி வரும் இது செட்டு.
ஆ, நியூ மாடல். இது அந்த அது
ஆ, நடுவில் உள்ளது.
எல்லாமே வந்துடும். என்ன இடுப்பு ஒட்டியானத்துலேருந்து அந்த ஜடைக்கு வைக்கிறதும் வந்து
ஆமாம், எல்லாமே செட்டோட அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஆ, ஜடபிள்ளையும் வந்துடும் உங்களுக்கு. பண்ணிக்கலாம் தனியாக வந்து.
நீங்களே செட் பண்ணி தரீங்க. அதுக்கு தனியாக ரேட்.
ஆமாம், அது ரெண்டு இது இருக்குது, சேல்ஸுக்கு இருக்குது. அது
சரி சரி. இந்த ஜுவல்லரி ஃப்ளவர்லேயே Three twenty.
த்ரீ டுவெண்ட்டிக்கா? ஆ, three twenty.
எல்லாமே வந்துடும் என்ன?
எல்லாமே செட்டோட வந்துடும். ஒட்டியானம், கம்மல்.
எல்லா கலர்லேயும் இருக்குது.
ஆ, இருக்கா. உங்களுக்கு வேணுமோ ஆர்டரும் போட்டு வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஆ
வேறு கலர் வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
சரி சரி.
ஆ,
எல்லா கலர்லேயும் இருக்குது. கலர் வேறு வேணுமெண்டா கூட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருவோம்.
என்ன விலைண்டா நீங்கள் இது?
அது three twenty.
Three twenty.
ஆ, model தகுந்த மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆ, இதில் இருக்கிற அந்த நம்பர் என்ன?
ஆமாக்கா, இது ப்ரைடல் ஸ்டிக்கர் வரும், மெஹந்தி போடுவாங்க.
ஆ, பிரைடல் ஸ்டிக்கர்.
ஆமாம்,
இது எவ்வளவு?
இது ஃபார்ட்டி.
Forty rupees. இது ஸ்டிக்கர் அப்படியே ஒட்டுறதா?
நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி மெஹந்தி மேலே வச்சு நான் ஒட்டிக்கிறோம் உங்களுக்கு. ஒன் டைம் யூஸ் தான். ஆனால்
ஆ சரி சரி. இதை ஒட்டிட்டு மேலே மெஹந்தி ஏதாண்டு விட்டோம்னா அந்த டிசைன் வந்து ஆ அது ஈஸி என்ன?
ஆ, மெஹந்தி வச்சுட்டு எடுத்து ஸ்டிக்கர் எடுத்தோம் அந்த டிசைன். ஆ.
ஓ நல்லாயிருக்கு.